மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் RTE right to education திட்டத்தில் விண்ணப்பிக்க குழந்தைகளுக்கான தகுதிகள், திட்டத்தில் நாளை முதல் விண்ணப்பிக்க குழந்தை வயதுக்கான தகுதிகள், என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். RTE கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 சட்டப்பிரிவு 12 உட்பிரிவு 1 சியின் படி 2024-25 கல்வி ஆண்டிற்கான 25% இட ஒதுக்கீட்டின் கீழ் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினர் குழந்தைகளுக்கு சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் நுழைவு நிலை வகுப்பு LKG first standard வகுப்பில் சேர்க்கை செய்திட விரும்புவோர் இந்த RTE திட்டத்தில் பதிவு செய்யலாம். இந்த திட்டத்தின் மூலம் பதிவு செய்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கப்பட்டால் உங்கள் குழந்தைகளுக்கு தனியார் பள்ளிகளில் 14 வயது வரைக்கும் கட்டாய இலவச கல்விக்கான ஸ்கூல் ஃபீஸ் எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டே செலுத்திடுவாங்க. நீங்கள் எந்த ஒரு தொகையும் செலுத்த தேவையில்லை. RTEக்கான வெப்சைட்டு இது வரைக்கும் ஓப்பன் பண்ணாமல் இருந்தது. தற்போது இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிருக்குது. இந்த ரைட் டு எஜுகேஷன் வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுடைய குழந்தைகளுக்கு அப்ளிகேஷனை அப்ளை பண்ணலாம். RTE அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் நாளை 22/4/2024 அன்னைக்கு ஓப்பன் ஆகிடும். நாளைய தேதியிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த RTE வெப்சைட்டில் கடைசியாக ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா டவுன்லோட் the complete document ஹியர்னு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் கம்மிங் சூன்னு வந்திருக்கும். நாளை முதல் இந்த பேஜில் நீங்கள் RTE ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். RTE சம்பந்தமான முக்கிய தேதிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய குழந்தையை எல்கேஜியில் சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதி 1/8/2020 முதல் 31/7/2021 வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்திற்குள் உங்களுடைய குழந்தை பிறந்திருக்கணும். உங்களுடைய குழந்தைய ஒன்றாம் வகுப்பிற்கு நேரடியாக சேர்க்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தையுடைய பிறந்த தேதி 1/8/2018 முதல் 31/7/2019 வரை இந்த தேதிக்குள்ளே உங்களுடைய குழந்தை பிறந்திருக்கணும். உங்களுடைய குழந்தை இந்த இடைப்பட்ட காலகட்டத்திற்குள் பிறக்கவில்லை என்றால் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இந்த RTE ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குழந்தையுடைய ரீசெண்டாக எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பிறப்புச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ். வருமான சான்றிதழை பொறுத்த வரைக்கும் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்குள்ளே இருக்கிற மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணதும் நீங்கள் உடனே VAO, RI, DD, தாசில்தாரை பார்த்து உடனே சர்டிஃபிகேட்டை 2 லட்சத்திற்குள்ளே இருக்கிற மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. ஒரு முறை சர்டிஃபிகேட்டில் 2 லட்சத்துக்கு மேலே அமௌண்ட் போட்டாங்கன்னா மறுபடியும் அப்ளை பண்ணி வாங்க முடியாது. அடுத்தது இருப்பிடச் சான்றிதழ், பெற்றோருடைய ஆதார் அட்டை, இது எல்லாமே தயார்படுத்தி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த RTE திட்டத்திற்கு 22/4/2024 முதல் 20/5/2024 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த தேதியில் நீங்கள் tnschools.government.in இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.